புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே காதணி விழாவிற்கு தாய் மாமன்கள் 15 மாட்டு வண்டிகளில் சீர்வரிசை பொருட்களை கொண்டு வந்தது கிராம மக்களை வியப்பில் ஆழ்த்தியது. ரத்தனக்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன், ஜீவிதா தம்பதியின் ஹர்ஷவர்தினி, சிவநந்தினி ஆகியோருக்கு காதணி விழா அங்குள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. அப்போது அவர்களது தாய் மாமன்கள் மண்ணக்குடி கிராமத்தைச் சேர்ந்த கல்யாண சுந்தரம் உள்ளிட்டோர் குதிரையில் முன்னால் வர மேளதாளங்களுடன் 15 மாட்டு வண்டிகளில் சீர்வரிசை பொருட்களை கொண்டு வந்தனர். பின்னர் தாய் மாமன்கள் தலைமையில் சிறுமிகளுக்கு காதணி விழா நடைபெற்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.